வணக்கம் நண்பர்களே, நேற்று வந்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களின் வாகனத்தை வந்து சோதித்து இது தேர்தல் ஆணைய பறக்கும் படை. சீமான் அவர்கள் தேர்தல் பரப்புரைக்கு சென்று கொண்டிருக்கிறேன். இப்போ வந்து நீங்கள் இந்த வாகனத்தை சோதனையிடுறீங்க, நீங்கள் அங்கே தந்த டைம் வேறு முடிஞ்சு கொண்டிருக்கு. உங்களுக்கு வந்து சோதிக்கணுமெண்டா அங்கே வந்து சோதிங்க, நான் பணம் கொடுக்குறேனா இல்லையாண்டு. இதில் வந்து சோதிப்பதை நடு வீதியில் வைத்து சோதிப்பதற்கு என்ன இருக்குது? வா ஃபுல்லாக மூட்டையில் ரக்கி சோதிச்சுட்டு வையுங்க, நான் வந்து எடுக்கிறேன்னு கோபத்துடன் திரும்பி போய் வாகனத்தில் வருகின்ற நாம் தமிழர் கட்சியின் சாட்டை துரைமுருகன் இருந்தவர். அப்போ சொன்னேன், என் வாகனத்துக்கு வந்து மூட்டை மூட்டையாக இருக்குது, போய் பணத்தை எண்ணி எண்ணிட்டு எடுத்து வைங்க, நாங்கள் வாரம் வந்து ஸோ ஒரு நக்கலாக சொல்லியிருக்கிறேன். அரசு வந்து எவ்வளோ கட்டுப்பாட்டை இதன்றது, ஊருக்குள்ளே எவ்வளோ பண பரிமாற்றம் நடக்குது, நடு வீதியில் வச்சு வாகனம் போகிற இதை வந்து மறித்து பணம் வச்சிருக்கான்னு பார்க்குறது எவ்வளோ எவ்வளோத்தனம். இது அரசு வந்து அங்கே மக்களுக்கு எவ்வளோ பணம் ஒரு பக்கத்தால் கற்பூரத்தை வச்சு கொடுக்குறாங்க, வெத்திலையை வச்சு கொடுக்குறாங்க என்று சொல்கிறாங்க. ஆனால் இங்கே நடு வீதியில் வச்சு மறிக்கிறது தவறு தானே என்று சொல்லிக்கொண்டு அடுத்த காணொலியுடன் சந்திப்பேன். நன்றி, வணக்கம்.